புதிய கல்விக் கொள்கையையும் மும்மொழிக் கொள்கையையும் ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியினை வழங்க மாட்டோம் என்று அதிகார திமிருடன் பேசியுள்ள ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை கண்டித்தோம் கடந்த ஜனவரி மாதம் யுசிசி வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரையறையை பல குளறுபடிகளுடன் மாநில உரிமையை பறிக்கின்ற வகையிலும் உயர்கல்வியை சிதைக்கின்ற வகையிலும் எண்ணற்ற திட்டங்கள் அதில் வரையறுக்கப்பட்டுள்ளது அதனை திரும்ப பெற கோரியும் ஒன்றிய அமைச்சர் அதிகார பேச்சினை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியினை சரியாக வழங்கி பள்ளி குழந்தைகளின் மாணவர்களின் வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம் எனவும் மாநில கல்லூரி மாணவர்களாகிய நாங்கள் இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் தமிழ்நாட்டில் மாணவர்களுக்கும் மக்களுக்கும் ஏன் உலகளவில் எந்த ஒரு அநீதி இணைக்கப்பட்டாலும் மாநில கல்லூரி மாணவர்களாகி நாங்கள் முதலில் காலத்திற்கு வந்து எங்களது போராட்டத்தினை முன்னெடுத்து எங்களது எதிர்ப்பினை பதிவு செய்வோம் அந்த வகையில் தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தியை திணித்து விடலாம் என்று நினைக்கும் பாசிச பாஜகவின் எண்ணம் செல்லுபடி ஆகாது என்பதற்கு என் செல்லுபடி ஆகாது என்பதற்கு பெரும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முதல் தீப்பந்தமாக மாநில கல்லூரியில் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம் ஒன்றிய பாசிச பாஜக அரசு இந்திய திணிக்கும் முயற்சியை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறது இன்னும் அவர்கள் இந்த முயற்சியை செய்வார்களேயானால் மாநிலக் கல்லூரி மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த கல்லூரிகளிலும் இந்த போராட்டம் மிகவும் தீவிரமாக நடைபெற்று மீண்டும் ஒரு மொழிப்போருக்கு இது வழிவகுக்கும் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் எவ்வளவு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக தலைவர் எங்கள் அப்பா மாநில கல்லூரி பெருமைமிகு முன்னாள் மாணவர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் நாங்கள் எல்லாம் உரிமையுடனும் பெருமையுடனும் அப்பா என்று அழைக்கின்ற எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தன்னத்தில் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எந்தவொரு அநீதியான திட்டங்கள் நிலைக்கப்பட்டாலும் முதல் கண்டன குரலை எழுப்பி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய பாஜக அரசிற்கு சிம்ம சொப்பனமாக திகழும் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களின் பின்னால் தமிழ்நாட்டு மாணவர்கள் என்றும் நாங்கள் துணை நிற்போம் கல் கல்வி உரிமையையும் மாநில உரிமையையும் பறிக்க நினைக்கின்ற பாஜகவிற்கு நாங்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்வோம் பறிக்கின்ற தேர்தலிலும் சரி அனைத்திலும் சரி பாஜகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவோம் என மாணவர்கள் நாங்கள் தன்னத்தில் உறுதியேற்கிறோம் தமிழ்நாட்டின் வரலாற்றை தெரிந்து கொண்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் பேச வேண்டும் மொழிக்காக தமிழ் மொழிக்காகவும் மொழி உரிமைக்காகவும் உயிர் நீட்ட தமிழ் மண்ணிலிருந்து க மாணவர் சமூகத்திலிருந்து நான் பேசுகிறேன் நேற்று மாநில துணை முதலமைச்சர் அவர்கள் அனைத்து இந்தியா கூட்டணியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூறியதைப் போல அல்ல ஆயிரம் நபர்கள் தமிழுக்காகவும் மொழி உரிமைக்காகவும் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றனர் அதனுக்கு முதல் அதனை முன் வழிமொழியும் வகையில் மாநில கல்லூரியிலிருந்து மாணவராகிய நாங்கள் தமிழ் மொழிக்கு ஏதேனும் ஒரு இடையூறோ சிக்கலோ இந்தியை திணிக்க முற்பட்டாலோ முதலில் உயிர்த்தியாகம் செய்பவராக மாநில கல்லூரி மாணவராக நாங்கள் இருப்போம் குறிப்பாக நான் இருப்பேன் உடல்நிலை சரியில்லாத கால காலத்திலும் கூட போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம் எங் பட்டுக்கோட்டையில் பிறந்தவன் நான் பட்டு கோட்டை அழகிரிசாமியின் கொள்கையை பற்றி பின்பற்றி அரசியல் காலத்திற்கு வந்தவன் மாணவர் சமூகத்தில் போராட வேண்டும் என்று வந்தவன் அதனால் உயிர் உள்ளவரை தமிழ்மொழி காக்க போராடுவோம் என்று தருணத்தில் உறுதியளிக்கிறேன் ஈஸ்வரமூர்த்தி தமிழ் மாணவர் மன்ற தலைவர் மாநில கல்லூரி और बॉर्डर पर ईशान